ம் நீனும் கட்டியிருக்கலாம்ல புடவை,
மட்டும் பாருங்க, சுடிதார் போட்டுட்டு
சூப்பராக இருக்கும் புடவை கட்டினீன்னா. ரொம்ப நாளைக்கு பிறகுமா வயக்காட்டில் இன்றைக்கி சமைக்க போகிறோமா. சாப்பாடு இன்றைக்கி நிறையா சாப்பிடுவோம் பாரு.
ஆமா,
தேவைப்படுறதுக்கு
வருஷம் வருஷம் நடக்கட்டும்.
ம்
எல்லாருக்கும் நான் எடுத்து கொடுப்பேன். எடுத்து கொடுத்துட்டு
வாழைப்பழம் வெயிட்டாக இருக்குன்னு தூக்க மாட்டேன்.
வெயிட்டே இல்லாதது.
ம்
நான் பாருங்க வெயிட்டா வந்து
பூவு
எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாறை மீன் குழம்பு வச்சு பாறை மீன் வறுவல் செய்ய போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
என்ன பேசுன்னு தெரியல.
துணி எடுத்து ஊற போடுங்க.
ஊற போடுறோம்.
அப்புறம்
இரு,
மீன் கழுவிட்டு வந்துட்டேன்.
ம்
தேங்காய் அதெல்லாம் அரைக்கணுமா?
இந்த தூரம்க்கா.
அரைச்சிட வேண்டியதுதான். அம்மா நான் அரைக்கவா?
இது போதுமா?
நானே அரைக்கிறேன்.
அம்மியை மட்டும் அம்மா கொடுக்காது சுத்தி.
இது போதுமா? ஏன்?
எதை வேணா அம்மா நீங்க செய்யுங்கன்னு சொல்லும்.
ம் சரி, இது தேங்காய் போதுமா?
அம்மியை மட்டும் கொடுக்காது.
இன்னும் கொஞ்சம் திருவுமா. மீன் வறுக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு வச்சு அரைச்சிக்கலாங்க. அம்மியில் மஞ்சள் வச்சு அரைச்சிக்கலாங்க.
ஆமா, ஏற்கனவே காய் கருவாடு.
சோம்பும் தேங்காயும் வச்சு அரைச்சிக்க போகிறோங்க.
வீடியோவில் எடுத்து போடுறப்ப. மீன் வறுக்க இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் சாந்து மிளகாய் சாந்து சேர்த்துக்கலாம். நுணுக்குன்னா கல் உப்பு போட்டுக்கலாம்.
ஆ வைடா. நான் மீனை வறுத்துட்டு குழம்பு தாளிச்சு விட்றேன். நீ ஒலைய வச்சு அரிசை களைஞ்சி போட்டு சீக்கிரமாக சமைச்சு சாப்பிட்டு போயிடலாம்.
ஆ சரிக்கா. அக்கா உலகம் அஞ்சுட்டு அரிசி போடவா?
போடுமா போடுமா. மீன் குழம்பு வைக்க அடுப்பில் வட்டா வச்சுக்கோங்க. நல்லா நெய் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம், சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பில்லை, தக்காளி சேர்த்துக்கலாங்க.
அவக்காய் தான் போட்டிருக்கிறேன்.
அம்மியில் அரைச்ச மஞ்சள் சாந்துங்க.
வதங்கிட்டாக்கா?
இன்னும் வதங்கணுமா?
இன்னொரு அஞ்சு நிமிஷம் தான் வெந்திருக்கா சாதம்.
தக்காளி தான் வதங்கணும். அம்மியில் அரைச்ச மிளகாய் சாந்தை சேர்த்துக்கலாங்க. அம்மியில் அரைச்ச மல்லி சாந்தை சேர்த்துக்கலாங்க.
கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்குவோங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நறுக்குனா நாலு பச்சை மிளகாயை சேர்த்துக்குவோங்க. அம்மியில் அரைச்ச தேங்காய் சாந்துங்க. குழம்புல இப்போ பாறை மீனை சேர்த்துக்குவோங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். பாறை மீன் குழம்பும் பாறை மீன் வறுவலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முத முறையாக நான் வந்து வயக்காட்டில் சமைச்சிருக்கேன் இன்னைக்கு. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த காற்றுக்கும் இந்த சாப்பாட்டுக்கும் சுட சுட சூப்பராக இருக்குங்க. அம்மா குழம்பு நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்குமா?
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கங்க.